Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம்னா, நேத்தே வந்து இந்த டைம் ட்ராவலை பற்றி சொல்லும்போது சொன்னோம் பார்த்தீங்களா, பேக் டு த ஃப்யூச்சர். இந்த படம் வந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு படங்க. டைம் ட்ராவல் அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் வந்து கொஞ்சம் குழப்பிடுவாங்க படம் எடுக்கிறதுல. தமிழ்லேயும் நிறைய வந்திருக்கு, தெலுங்குலலாம் கூட படம் எடுத்து விட்டுருந்தாங்க, இதெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த படத்தில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்தில் பயணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கற்பனையான விஷயம்தான். காலத்தில் பயணம்லாம் செய்யவே முடியாது, வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கிங்களேன். மேபி எதிர்காலத்துக்கு வேணால் போகிறதுக்கு விஞ்ஞானத்தில் இன்றைக்கு நமக்கு தெரிஞ்ச சயின்ஸ் வச்சு எதிர்காலத்துக்கு வேணால் போகலாம், இறந்த காலத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு செய்தி. அதாவது அதுக்கு பேரே வந்து கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ் இல்லை சூசைட் பேரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்னால் என்னன்னா, இப்போ நான் டைம் ட்ராவல் பண்ணி இறந்த காலத்துக்கு போய் எங்கள் தாத்தா கல்யாணம் போகும்போது எங்கள் தாத்தாவோட கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னு வச்சுக்கிங்க. யாரோ வெளியூர்லேருந்து வந்த ஒரு பெரிய மனுஷன் மாதிரி உள்ளே போயிட்டு, இந்த பையன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கலாட்டா பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னா என்ன ஆகும்? அந்த கல்யாணம் நடக்காது. அந்த கல்யாணம் நடக்கலைன்றதுனால எங்கள் அப்பாவே பிறக்க மாட்டாரு. எங்கள் அப்பாவே பிறக்கலைன்னா நான் எப்படி இருப்பேன்? இந்த கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்ன்றதுக்காக நான் தாத்தா கதை சொல்கிறேன்னு சொல்லலை. கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்ன்றது நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் அப்படி சொல்கிறேன். ஆக்சுவலாக கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்ன்றது இது இல்லை. இன்னொரு பேரடாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் ட்ராவல்னு வச்சிங்களேன். இப்போ நான் இந்த ரூமில் இருக்கிறேன், சரியா? ஒரு 10 நிமிஷம் டைமில் ட்ராவல் பண்ணி பின்னாடி போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் தான், ரொம்ப வேணாம். இப்போ மணி 6 மணி. டைம் ட்ராவல் பண்ணி இங்கே ஒரு டைம் ட்ராவல் மிஷின் இருக்குது, அது உள்ளே ஏறி உட்காந்து 5:45க்கு நான் போய் இறங்கிட்டேன், சரியா? இறங்கின உடனே துப்பாக்கி எடுத்து நானே சுட்டுட்டேன்னு வச்சு, சுட்டு செத்துட்டேன்னு வைங்க, என்ன ஆகும்? என்ன ஆகும்னா அதுதான் பேரடாக்ஸ். அப்படி ஒன்று நடக்கவே முடியாது இல்லை. ஏன்னா 5:45க்கு செத்து போனோம்னா எப்படி 6 மணிக்கு டைம் ட்ராவல் மிஷினில் ஏற முடியும்? டைம் ட்ராவலிங் மிஷினில் ஏறலைன்னா நான் எப்படி 5:45க்கு தற்கொலை பண்ணிக்க முடியும்? குழப்புதுங்களா? அதுதான் பேரடாக்ஸ். அப்படி ஒன்றும் நடக்கவே முடியாதுன்றதுனால இறந்த காலத்துக்கு நம்ம போகவே முடியாது. ஸோ இந்த பேக் டு த ஃபியூச்சர் வந்து கற்பனையாக எடுக்கப்பட்டது. அவங்க வந்து இறந்த காலத்துக்கு போக முடியுன்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. எப்படின்னா, ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பையன், சரியா? ஸ்கூல் ஃபைனல் கிட்ட படிக்கக்கூடிய ஒரு பையன், அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு. அந்த ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய கிளாக் டவர் இருக்கும். அந்த கிளாக் டவரில் மின்னல் தாக்கி சேதாரம் அடைஞ்சு நிற்கும்.
இதுதான் வந்து அந்த கதையோட சுவாரஸ்யத்துக்கு காரணம் என்னன்றதை சொல்கிறேன். இப்போ இந்த பையன் வந்து என்ன பண்ணுவான், அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு விஞ்ஞானி இருப்பார். அந்த விஞ்ஞானி என்ன சொல்லுவார், நான் ஒரு டைம் ட்ராவல் மிஷின் கண்டுபிடிச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு காரை கொண்டு வந்து நிப்பாட்டுவார். காரை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு நாய்க்குட்டி எடுத்து அந்த காருக்குள்ளே வச்சு அதுக்கு ஒரு நிமிஷம் டைமை செட் பண்ணி அனுப்பி விடுவார். எங்கே போவோம், ஃப்யூச்சர் பேக்குக்கு போகிறதுக்கு, பாஸ்ட்டுக்கு போகிறதுக்கு அனுப்பி விடுவார். அனுப்பி விட்டா கரெக்டாக ஒரு நிமிஷம் கழிச்சு எங்கே இருந்தோ ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து திடீர்னு அந்த கார் வந்து இறங்கும். பார்த்தா அந்த நாய்க்குட்டி அதில் உட்காந்துருக்கும். பார்த்தியா சூப்பராக இருக்கா அப்படிம்பார். ஆ செம்மையாக இருக்குது சார் அப்படிமா. அப்போது பார்த்தா தூரத்துலேருந்து நிறைய ஆளுங்க துப்பாக்கி எல்லாம் சுட்டுக்கிட்டே வருவாங்க. யாருன்னு கேட்டால் தீவிரவாதி அப்படிம்பார். தீவிரவாதிகிட்ட உங்களுக்கு என்ன சார் வேலை அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்ப்பா, அவங்க வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பு செய்யணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஞ்சம் ப்ளூட்டோனியம்லாம் கொடுத்தாங்க. அந்த ப்ளூட்டோனியத்தை வச்சு தான் நான் இந்த காரை செஞ்சேன். இப்போ அவங்க என்னை துரத்திட்டு வராங்க அப்படிம்பாரு. வந்தால் என்ன ஆகும்னா சுட்டு கொன்னுடுவார். அந்த தீவிரவாதிங்க சுட்டுருவாங்க. இவன் என்ன பண்ணுவான், அவசர அவசரமாக அந்த காரில் ஏறி தப்பிச்சு ஓட பார்ப்பான். தப்பிச்சு ஓடினா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக டைமில் பின்னாடி ஃபிக்ஸ் ஆகிடும். பின்னாடினா ஒரு 20 வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். போய் அங்கே போய் இறங்கிடுவான். இறங்கினோடனே இறங்குனா அந்த கார் வேற ரிப்பேர் ஆகிடும். ரிப்பேர் ஆனால் அங்கே போய் இறங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருப்பான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியை காட்டுவாங்க. அவங்க அப்பா ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருப்பார், அப்பாவியாக இருப்பார், ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. ஒரு வேற ஒருத்தன் வந்து மிரட்டிகிட்டே இருப்பான், காசு என்ன ஆச்சு, வாங்கின காசை கொடுக்க மாட்டியா அப்படின்னு. அவங்க அம்மா ஒரே டல்லு, அவங்க அண்ணன் தங்கச்சி அக்கா எல்லாருமே டல்லாக இருப்பாங்க. ஏன்னா எல்லாம் ரொம்ப அப்பாவிங்களாக ரொம்ப ஏழ்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க போகும்போது அவங்க அம்மா வேற சொல்லியிருப்பாங்க, நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன், காரில் வந்து விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உங்கள் அப்பனை உட்கார வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கடைசியில் அவனுக்கே என்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு, இதெல்லாம் ஒரு லைஃபா அப்படின்னு அவங்க அம்மா திட்டிகிட்டு இருக்கும். சரியா? இப்போ வந்து டைம்ல பேக்ல போயிருப்பான், ஒரு 20 வருஷம் பேக்ல போயிருப்பான். அந்த 20 வருஷத்துல பேக்ல போகும்போது அதே ஊர்ல தான் இருப்பான். காலம் மட்டும், அதாவது இன்னைக்கு 2025ன்னு வச்சுங்களேன், 2005க்கு போன மாதிரி. அந்த படம் எடுக்கப்பட்டது 1985. ஸோ 1965க்கு போன மாதிரி வச்சுக்கிங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க அப்பா அம்மா எல்லாம் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருப்பாங்க. அதுதான் அந்த கதையோட சிறப்பு. என்னன்னா, நீங்க புதுசு புதுசாலாம் கேரக்டரை கொண்டாடக்கூடாது. கொண்டாந்தீங்கன்னா அது ரசிக்காது. இவங்க நம்ம ஊர்ல கூட ஒரு படம் எடுத்தாங்களே, நேற்று இன்று நாளைன்னு. அதில் அப்படிதான் கசா முசான்னு எடுத்து என்ன போட்டு குழப்பி அந்த டைம் மிஷினை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் இப்படின்னு போய். ஒரு படம்ன்றது என்னன்னா உணர்வுகள் தான். நான் வந்து இப்போ ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இடத்துக்கு நான் போனேன்னா எனக்கு என்ன தோணும்?
அந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற அறிவை விட கொஞ்சம் அறிவு கம்மியாக தான் இருக்கும், சரியா? அப்போ அந்த காலகட்ட சூழல்ல மக்களை பார்க்கும்போது அவங்களோட பழகும்போது என்ன நடக்குது ஏது நடக்குது. இப்போ நம்ம கேமராமேன் தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு. நான் இப்போ 20 வருஷத்துக்கு பின்னாடி போனேன்னு வச்சுக்கோங்க, அந்த தம்பி வந்து ஒரு 4 வயசு பாப்பாவா வீட்டில் விளையாடிட்டு இருப்பார். உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க, நல்லா இருக்குல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு 3 வயசு குழந்தை இருக்கு. நான் ஒரு 20 வருஷம் தாண்டி முன்னாடி போயிட்டேன்னு வச்சுக்கிங்களேன், அந்த குழந்தைக்கு பதிலாக அது ஒரு 22 வயசு பொண்ணாக இருக்கும். அப்போ அந்த விஷயங்கள்லாம் எப்படி ரிலேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அந்த டைம் டிராவல் படங்களில் காட்டணும். அதை வந்து மிக சிறப்பாக இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இப்போ என்ன நடக்குன்னா, இவன் பாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா அது வந்து சின்ன பையனை ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பார்ல, அவரை பிடிச்சி மிரட்டி, நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது, நான் விண்வெளியிலேருந்து வந்த ஒரு வேற்று கிரக மனிதன் அப்படின்னு சொல்லி மிரட்டி, நீ வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையெல்லாம் எழுதுனா நீ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவ அப்படி இப்படின்னு அவர் மனசுல அதை விதைச்சிட்டு வருவான். அப்புறமா வந்தா பார்த்தா அவங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, மரத்து மேல உட்காந்துக்கிட்டு பைனாகுலர் வச்சு இவங்க அம்மா வந்து சின்ன பொண்ணா இருக்கும்போது உள்ள ட்ரெஸ் மாத்துறதெல்லாம் வேடிக்கை மரத்து மேல இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. இதை இவன் பார்த்துருவான். பார்த்துட்டு அப்பா என்னப்பா இப்படி லூசு மாதிரி இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வருவான். அதுக்குள்ள அவர் மரத்துல இருந்து கீழே விழுந்துருவாரு. கரெக்டா அந்த அவங்க அம்மாவோட, அதாவது வருங்கால அம்மாவோட அப்பா, இவங்க தாத்தா வருவார்ல, இவன் அந்த அப்பா இவங்க அப்பாவை காப்பாத்துறேன்னு தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டு இவன் அந்த கார்ல விழுந்துருவான். விழுந்தோடனே அந்த முன்னாடி நடந்த அதே இன்சிடென்ட் படியே தன்னோட கார்ல அடிப்பட்ட பையனை வீட்டுக்கு கூட்டு போயிடுவார் அவரு. வீட்டுக்கு கூட்டு போனா அந்த பொண்ணுக்கு வந்து இவனை பார்த்து ஒரு மாதிரி அட்ராக்ஷன் ஆயிடும். யாரு? தன்னுடைய சொந்த மகனை. சார் என்ன சார் இது இப்படிலாம் படம் எடுக்கலாமான்னா, படம் பாருங்க, அதுல ட்விஸ்ட் இருக்கு. அம்மாவே வந்து சின்ன வயசுல இருக்கும்போது வளர்ந்த பையனை பார்த்து அவனை பார்த்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கான்னா அவன் மேல அம்மாவுக்கு லவ் வந்துடும். அந்த பொண்ணு வந்து தொடர்ந்து இவனை லவ் பண்ண, இவன் ஐயோ முடியவே முடியாது, நீ போ நீ போன்னு ஐயோ அப்பாவை கூப்பிட்டு நீ எப்படியாவது போய் அந்த பொண்ணுகிட்ட லவ் பண்றேன்னு சொல்லுப்பா சொல்லுப்பா அம்மா, அவரு சொல்லவே மாட்டாரு. இப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல என்ன ஆகும்னா, ஸ்கூல் ஃபைனல் அந்த ஆண்டு விழா மாதிரி நடக்கும்ல, அது அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த முதல்ல வரும்போது பாத்தீங்கன்னா ஒருத்தன் வட்டிக்கு பணம் கொடுத்து மிரட்டிட்டுலாம் இருப்பானே, அவன் வந்து ஸ்கூல்லயே வந்து பெரிய ரவுடி. அவன் இவங்க அப்பா அம்மா எல்லாருமே டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான். இவன் வந்து ஒரு நாள் அவனை அடிச்சு விடுவான். அடிச்சதுலேருந்து அவன் இவனை தேடிட்டு இருப்பான். இப்படி ஒரு சைட்ல ஓடிட்டு இருக்கும். இந்த ஸ்கூல் ஃபைனல்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும். நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்றேன். இந்த ஸ்கூல் ஃபைனல் டைம்ல போகும்போது என்ன பண்ணியிருப்பான்னா, இவன் வந்து சொல்லி அனுப்புவான், நீ என்ன பண்ணு, அந்த பொண்ணோட கார்ல, அந்த பொண்ணை கார்ல உட்கார வச்சிருக்கிறேன், நீ வந்து அந்த காரை கதை திறந்து உள்ளே போய் அந்த பொண்ணுகிட்ட பேசி உன் லவ்வை சொல்லு, சொன்னா லவ் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட அதான் ஃப்ரெண்டு மாதிரியே பழகி அவர்கிட்ட போய் சொல்ல மாட்டான், நான் அவங்க பையன் தான் ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன்லாம் சொல்ல மாட்டான். சும்மா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஐடியா கொடுப்பான். ஆ சரி சரிம்மா அவனும். ஸோ இந்த ஃபைனலுக்கு வரும்போது என்ன பண்ணோம், இப்போ பிளான் படி பார்த்தா இந்த காருக்குள்ளே இவன் இருக்கணும், அவங்க அப்பா வரணும், இவனை போட்டு அடிச்சு போட்டு வீரமாக அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட லவ் சொல்லணுன்றது தான் ஐடியா. இப்போ இவனும் அவங்க அம்மாவும் காரில் உட்காந்துருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணும், சரக்குன்னு பாட்டில் எடுத்து சரக்குலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து தான் வந்து இவன்கிட்ட லவ் சொல்லணும், மார்ட்டின்னு பேர் அவன் பேர், மார்ட்டிகிட்ட லவ் சொல்லிடணுன்ட்டு டென்ஷன் போகிறதுக்காக கொஞ்சம் சரக்குலாம் எடுத்து அடிச்சு தம்மெல்லாம் பற்ற வைக்கும். இவன் என்னம்மா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி, என்னம்மா இப்படிலாம் பண்றீங்களே அந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிங்கி கீழே போடுவான். அந்த பொண்ணு பிடிச்சி இவனை வச்சு கிஸ் பண்ணுது. எனக்கும் முதல் தடவை படம் பார்க்கும்போது ஷாக், அம்மாவே மகனை கிஸ் அடிக்காது, ஏன் அம்மா மகனுக்கு கிஸ் கொடுத்தா என்ன தப்பா என்ன? நம்ம வீட்டிலலாம் நம்ம அம்மாட்ட நம்ம முத்தம் வாங்குறது இல்லையா, அது மாதிரி தான் அந்த முத்தத்தை கொடுத்துட்டு அந்த பொண்ணு சொல்லும், என்ன எனக்கு ஒரு ஃபீலிங்குமே வரல, யாரோ ஒரு தம்பியை தான் கிஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும். அந்த இடத்துல தான் டைரக்டர் ஸ்கோர் பண்றது. அந்த நேரம் பார்த்தா அந்த ரவுடி பையன் இருக்கான்ல, அவன் வந்துகிட்டு இருப்பான். அவன் வரதை பார்த்துட்டு இவன் என்ன பண்ணுவான், நான் வெளியே போயிடுறேன், நீ வெயிட் பண்ணு இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வெளியே போவான். இவன் வெளியே போறதை பார்த்துட்டு அவன் காருக்குள்ள ஏறி உட்காந்துட்டு அவன்கிட்ட தவறாக நடக்க முயற்சி செய்வான். இப்போ இவங்க அப்பா வருவார்ல, அவர் மார்ட்டி தான் உள்ள இருக்கான்னு நினைச்சிட்டு வீரமா கதவை திறந்துருவார். திறந்தா இவன் ரவுடி உட்காந்துருப்பான். என்ன பண்றதுன்னு தெரியாது. அவன் கையை பிடிச்சி முறுக்க ஆரம்பிச்சிருவான். கடைசியில ரொம்ப கடுப்பாகி லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு அடி விடுவார். விட்டா இவன் கீழே விழுந்துருவான். அப்படி விழுந்த உடனே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உண்மையான லவ் வந்துடும். அந்த நேரத்தில் இந்த சண்டைக்கு நடுவில் ஒரு மியூசிக் ட்ரூப் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கிட்டார் வாசிக்கிறவன் கையில் அடிபட்டுரும் இந்த இவனை மார்ட்டியை காப்பாத்துறதுல. சரி நான் வேணா கிட்டார் வாசிக்கிறேன்னு, ஏன்னா இவனுக்கு கிட்டார் வாசிக்க தெரியும், இவன் கிட்டார் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மியூசிக் ட்ரூப் இருக்குல்ல, அவங்க பாடின ஒரு ஃபேமஸான பாட்டு ஃபியூச்சர்ல இவனுக்கு தெரியும். அந்த பாட்டை பாடுவான். அந்த பாட்டை வந்து இப்பதான் இவங்களே கேட்பாங்க. புரியுது? அதாவது ரொம்ப எளிமையா சொல்றேன், தளபதி படத்துல வர்ற சுந்தரி கண்ணால் ஒரு சேதி படத்தை அந்த பாட்டை இளையராஜா கிட்ட தளபதி படம் வர்றதுக்கு முன்னாடி நான் போய் பாடி காமிச்சிட்டா எப்படி இருக்கும், அப்படி ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு இவர் டைம் மிஷின்ல ஏறி திரும்பி வந்துடுவாரு. வந்து பார்த்தா எல்லாமே மாறி இருக்கும். என்னன்னா அவங்க அப்பா வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஃபேமஸான சயின்ஸ் ஃபிக்ஷன் ரைட்டர் ஆயிடுவாரு. அவங்க அம்மா பெரிய மாடலிங் கேர்ளாக மாறிடுவாங்க. அவங்க அக்கா ஒரு மாடலிங் கேர்ள் ஆயிடுவா. அவங்க அண்ணன் வந்து பெரிய ஆஃபீஸர் ஆயிடுவான். இந்த வம்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தானே ஒரு ரவுடி பையன், அவன் வந்து வட்டி கொடுத்து மிரட்டினானே, அவன் வந்து இவங்க வீட்டில் கார் துடைக்கிற வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்படின்றதோட பார்ட் 1 முடிச்சிருப்பாங்க. பார்ட் 1 பார்க்கலனாலும் உடனே பார்த்துருங்க. ஓடிடியில் எல்லா இடத்துலையும் இருக்குது. பழைய படம் அப்படின்லாம் நினச்சி பண்ண வேணாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது நான் சொல்கிறது 2K கிட்ஸுக்காக சொல்கிறேன்.
நான் மற்றவங்களாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்தவர்கள் இந்த பார்ட் 1 பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்ட் 2, பார்ட் 3 எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.